Hi, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம part 2 பார்க்க போகிறோம். பார்ட் 1ல் 6th 7th பார்த்தோம் இல்லையா? பார்ட் 2ல் 8th 9th 10th first term second term third டேர்ம்லேருந்து நூல்களும் நூல் ஆசிரியர் பெயர்களும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 8ஆம் வகுப்பு பராபர கன்னி, நூல் ஆசிரியர் தாயுமானவர். ஸோ இதை நம்ம ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி ஒரு சாமி இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஒரு பெண் சாமி, தாயுமானவர் தாய் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பராசக்தின்ற ஒரு பெண் சாமி நம்ம அம்மா தாய் அப்படின்னு சொல்லி தானே வணங்குவோம். ஸோ அந்த மாதிரி பராபர கன்னி தாயுமானவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டாவது திருவள்ளுவ மாலை, நூல் ஆசிரியர் கபிலர். இப்போது மாலை வந்து பார்த்தோன்னா நமக்கு கலர் கலராக கிடைக்கிது இல்லையா, பூக்கள் நிறத்தை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி கபிலரில் இந்த பி எடுத்துட்டிங்கன்னா கலர். ஸோ மாலை வந்துட்டு நமக்கு கலர் கலராக கிடைக்கும். அப்போது திருவள்ளுவ மாலை கபிலர் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மூன்றாவது பாரத தாய், யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அசலாம்பிகை அம்மையார். இதுலேயே இருக்குது பாரத தாய், இங்கே அம்மை அம்மா அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நான்காவது காவடி சிந்து அண்ணாமலையார். இப்போது அண்ணாமலையாரில் மலை எடுத்துக்கிறோம், இங்கே காவடி. ஸோ மலையில் முருகர் கோயில் இருக்குது. இப்போ பழனி முருகர் கோயிலில் மலையில் இருக்குது இல்லையா? ஸோ அப்போது அங்கே வந்துட்டு காவடிலாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தமிழ் பசி. தமிழ் பசி வந்து பார்த்திங்கன்னா கா சச்சிதானந்தன். தமிழ் பசி கா சச்சிதானந்தன். இது எப்படி ஞாபகம் இருக்குது? இங்கே சச்சி இருக்கு இல்லையா, அது இச்சி எடுத்துட்டு சசி. ஸோ தமிழ் பசி கா சச்சிதானந்தன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது விக்ரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். இதில் உலா, உலானா சுற்றி வருவது. அப்போ ஒட்டக்கூத்தர். இப்போ கூத்தர் அப்படின்னா நம்ம நிறைய அந்த திருவிழா டைமில் வந்துட்டு கலை நிகழ்ச்சியெலாம் நடக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த கரகாட்டம் அதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு வீதியிலும் நடக்கும் இல்லையா? அப்போ உலா வருது கூத்தர், அப்போது ஒட்டக்கூத்தர் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தேம்பவானி வீரமாமுனிவர். பவானின்றது ஒரு பெண், அவங்க வந்து வீரமான பெண் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். யார் கவிஞன்? கேள்விக்குறி முடியரசன்.
இந்த மாதிரி கேள்விக்குறியில் வந்து முடியுது அப்படின்னா முடியரசன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திருமந்திரம் திருமூலர், திரு திரு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திருவருட்பா ராமலிங்க அடிகளார். இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லிங்கத்தை வழங்கினா நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வில்லி பாரதம் வில்லி புத்தூரார். இங்கேயும் வில்லி இங்கேயும் வில்லி இருக்குது. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கம்பராமாயணம் கம்பர், இங்கேயும் கம்பர் இங்கேயும் கம்பர் ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 9ஆம் வகுப்பு. 9ஆம் வகுப்புலேருந்து நூல்களும் நூல் ஆசிரியர்களும் பார்க்கலாம். செம்மொழி தமிழ் வாழ்த்து மு. கருணாநிதி. இப்போது செம்மொழி மாநாடு நடத்துனது கருணாநிதி அவர்கள் தானே, அதை ஞாபகம் வச்சு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து சிறு பஞ்சம் மூலம் காரியாசான். சிறு பஞ்சம் அதாவது சிறுக சிறுக சேமிச்சாதான் நம்ம ஒரு காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாஞ்சாலி சபதம் பாரதியார். பாஞ்சாலின்றது ஒரு பெண், பாரதின்றது ஒரு பெண் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குறுந்தொகை தேவகுலத்தார். இங்கே தொகை இருக்கு இல்லையா, அதை தோகைன்னு நினைவு வச்சுக்கணும். அடுத்து தேவகுலத்தார், இதில் தேவ இருக்கு இல்லையா, அது தேவதை. அப்போது ஒரு தேவதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தோகை இருக்கும். இப்போது மூவிலெல்லாம் காட்டுவாங்க இல்லையா, ஒரு தேவதைக்கு வந்து இரண்டு பக்கமும் ரெக்கை இருக்க மாதிரி. ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சீட்டுக்கவி அந்தக கவி வீரராகவர். இங்கே சீட்டுக்கவி இங்கே அந்தக கவி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மணிமேகலை சீத்தலை சாத்தனார். இங்கே மணிமேகலையில் கலை, இங்கே சீத்தலை, அப்போ ரைமிங்காக வருது, கலை தலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார். இதில் ஜெயம்ன்றது வெற்றின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா. அப்போது ஒரு லிங்கத்தை வணங்கினா நமக்கு ஒரு ஜெயம் வெற்றி வந்து கிடைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். இதில் புராணம் இருக்கு இல்லையா, அதை நம்ம புறா ஒரு பறவையை ஞாபகம் வச்சுக்கிறோம். பரஞ்சோதி அதாவது ஒரு புறா வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே பறக்கும், ஒரு பறவைனாலே அது வந்து பறக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இன்பம் சுரதா. இன்பம் வந்து சுரக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பெண்மை வே ராமலிங்கனார். இதில் பெண்மை மையின் இதில் லிங்கம், லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா கருமை, கருமை கலர், கருப்பு கலரில் தானே இருக்கும். ஸோ அப்போ கருமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓய்வும் பயனும் பெருஞ்சித்திரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு ஓய்வு எடுத்தால் தான் அதுக்கான பயன் கிடைக்கும், அப்போ தான் நம்ம அந்த ஓய்வு எடுக்கும்போது பெருமூச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எதிர்காலம் யாருக்கு, எதிர்காலம் யாருக்கு, ஒரு ஒரு செயலை வந்து மீறாமல் இருப்பவங்களுக்கு எதிர்காலம் வந்து நல்லாவே இருக்கும். அப்போது மீரான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வஞ்சகமாய் நெஞ்சோடு மொழிதல், மதுரகவி பாஸ்கரதாஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இது வந்து தாஸ் தாஸ் பாஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா வஞ்சகமாக இருப்பாங்க, ரொம்ப கோவமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10ஆம் வகுப்பு திருவாசகம், நூலாசிரியர் மாணிக்க வாசகர். இங்கே வாசகம், இங்கே வாசகர். அடுத்து ஏலாதி கனி மேதாவியர். ஏலான்றது 7 ஞாபகம் வச்சுக்கலாம். கணிதம், அப்போ ஒரு 7ன்றது கணிதத்தில் சேர்ந்ததுல, அப்போ கனி மேதாவியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கம்பராமாயணம், கம்பர். இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் கம்ப ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பெரிய புராணம் சேக்கிழார், பெரியவர் கிழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கலித்தொகை நல்லந்துவனார், களி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேவாரம் திருநாவுக்கரசர். இதில் தேவாரம் வாரம் வாரம், அதாவது இருக்கு இல்லையா 7 நாட்கள் வாரம், அந்த மாதிரி இதில் திருநாவு இருக்கு இல்லையா, அதை 4 ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வாரம் நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சீரா புராணம் உமறு புலவர், சீறுதல் உமறுதல் உமுறுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது ஒரு விலங்குகள் எடுத்துக்கிறோம் இல்லையா, சீறி பாய்கிறது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிற்க நேரமில்லை சாலை இளந்தரையன். இது எப்படின்னா இப்போது ஒருத்தவங்க அவசரமாக போகிறாங்க தெரிஞ்சவங்க, அப்போது வழியில் பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, சாலையில் எனக்கு நிற்க நேரம் இல்லை, ஒரு சில வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம். 4000 மைலாக இருந்தாலும் குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், இது காமன் நமக்கு தெரியும். அடுத்து தமிழ் வளர்ச்சி பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வளர்ச்சிக்கு மிகவுமே ரொம்ப இது பண்ணாங்க அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது புறநானூறு கண்ணகனார். இப்போ புறநானூறுன்றது புறா புறா 400 புறாக்கள் வந்து வானத்தில் பறந்தால் எப்படி இருக்கும், அது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். புறநானூறு கண்ணகனார். நற்றிணை மிளை கீழன் நல்வேட்டனார். நற்றிணை நல்ல திணை, திணைன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அரிசி வகைகள்லாம் இருக்கு இல்லையா, திணை வகைகள், அது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நல்ல வேட்டை உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு வயலில் வந்து திணை வளைஞ்சிச்சுன்னா அதில் நல்ல வேட்டை, விலங்குகளாக இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேட்டையாக இருக்கும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
இது உங்களுக்கு shortcut idea யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு படிங்க. இதுலேருந்து ஏதாவது கேள்விகள் கேட்கப்படலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.